ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் கருவேப்பிலை மரத்தை மாமா உடச்சிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கருவேப்பிலை செடி, அடுத்தது எலுமிச்சை செடி பாருங்கள். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோம். அப்புறம் கீரை, இங்கே பாருங்கள் கீரை இருக்குது. இங்கே பாருங்கள், இது என்ன செடி மாமா? இது என்ன கீரை? இது தூதுவளை, தூதுவளை. அடுத்தது பாருங்கள் கீரை, முருங்கைக்கீரை. பெரிய மரமாக இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் ஃபுல்லாக வெட்டிட்டு வரைக்கும் மழை பெஞ்ச பின்னாடி அழகாக வந்துருச்சு பாருங்கள். கீரைலாம் வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப முருங்கைக்கீரை உடம்புக்கு நல்லது, சரிங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து துளசி செடி, அடுத்தது வந்து மருதாணி வச்சுருக்கோம், மருதாணி செடி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ தான் அவரை செடி வந்து போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்கள், அவரை செடி போட்டுட்ருக்கோம், வளரும். ஆடி மாதம் பட்டத்துக்கு போட்டாச்சு பாருங்கள். எலுமிச்சை காய் பழம் அறுத்துட்ருக்கிறாரு மாமா. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.